மூணார் எம்ஜி நகரில் சாலையில் நிறுத்தியிருந்த வாகனத்தின் முன்பகுதியில் உள்ள கண்ணாடியை உடைத்ததாக புகார் எழுந்துள்ளது. எம்ஜி நகரை சேர்ந்த ஷாஜகான் என்பவரின் வாகனத்தின் கண்ணாடிதான் உடைக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது முறையாக இந்த வாகனத்தின் கண்ணாடி உடைக்கப்பட்டுள்ளது. கடந்த தினம்தான் சம்பவம். ஷாஜகான் எம்ஜி நகரில் சாலையோரத்தில் வாகனத்தை நிறுத்திய பின்பு வீட்டிற்கு சென்றுள்ளார். அதிகாலையில் வாகனம் எடுக்க ஷாஜகான் வந்தபோது வாகனத்தின் முன்பகுதியில் உள்ள கண்ணாடியை யாரோ உடைத்துள்ளனர். தொடர்ந்து காவலர்களுக்கு புகார் தெரிவிக்கப்பட்டது. இது இரண்டாவது முறையாக இதுபோன்ற வாகனத்தின் கண்ணாடியை உடைத்ததாக ஷாஜகானின் மகன் தெரிவித்துள்ளார்.
நம்ம கார் எப்பவும் இங்கே தான் போடுவோம். இது வந்து ரெண்டாவது வாட்டி நடந்தது, கண்ணாடி உடஞ்சது. ஃபர்ஸ்ட் வாட்டி பேக் வாட்டி பேக்கில் உடச்சாங்க. இப்போ ரெண்டாவது வாட்டி ஃப்ரண்டில் உடச்சிருக்காங்க. யாருமே வேணுக்கு தான் பண்ணிருக்காங்க. யாரும் இந்த தெரில. இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் வாட்டி பேக் கிளாஸ் உடச்சோன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்து அவ்வளோ இது கிடக்கல. இப்போ செகண்ட் வாட்டி உடச்சோடனே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. பார்ப்போம்.
முன்பும் வாகனத்தின் பின்பகுதியில் உள்ள கண்ணாடி உடைக்கப்பட்டிருந்ததை குறித்து காவலர்களுக்கு புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் இவர்கள் தெரிவித்தனர். வாகனத்தின் அருகில் கண்ணாடியை உடைக்க உபயோகித்த கல்லும் அருகில் மதுபான பாட்டில்களும் உள்ளன. இதுபோன்ற சம்பவங்கள் தொடராமல் இருக்க காவலர்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைந்துள்ளது. News bureau, Munnar.